Discerning of spirits, ஆவிகளை பகுத்தறிதல். டைக்ரீசிஸ் நியூமட்டூன், டைக்ரீசிஸ் is discerning, ஆவிகளை பகுத்தறிதல். பகுத்தறிதல் என்றால் என்ன? வித்தியாசப்படுத்துதல். பால் வெள்ளையாக இருக்கிறது, சுண்ணாம்பு வெள்ளையாக இருக்கிறது, ரெண்டையும் பார்த்தா சுண்ணாம்பை பால்னு சொல்லிடக்கூடாது, பாலை சுண்ணாம்புன்னு சொல்லிடக்கூடாது. இது வேறு அது வேறு என்று பகுத்து பிரித்து அறிவது அது Discerning of spirits. ஆவியின் படைப்புகளை பற்றி நீங்கள் பார்க்கும் பொழுது God is a spirit, தேவன் ஆவியாயிருக்கிறார். ஏஞ்சல்ஸ் ஆர் ஸ்பிரிட்ஸ், தேவதூதர்கள் ஆவிகளாயிருக்கிறார்கள். Satan is a spirit being, demons are spirit beings. அதுக்கப்புறம் மனித ஆவி, படைத்த படைப்புகளிலெல்லாம் தேவன் மனிதனை தமது சாயலில் படைத்ததினாலே அந்த மனிதன் ஆவியின் படைப்பாய் இருக்கிறான், தேவனைப் போல ஆவியின் படைப்பாய் இருக்கிறான் என்று அறிய வேண்டும். கிறிஸ்டியன் லெகான் சன்ஸ்தா என்று நாசிக்கிலே ஒரு ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் இருந்தது. அந்த ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் போய் நான் படித்தேன். எதற்கு? சினிமாவில் கதை எழுத வேண்டும் என்பதற்காக. சினிமாவுக்கு கதை எழுத சொன்ன பாடங்களில் ஒன்று என்னவென்றால், கதாநாயகனை விட வலிமையான வில்லன் தான் முக்கியம். வில்லனே கதாநாயகனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவன். வில்லன் இல்லை என்றால் கதாநாயகனுடைய மதிப்பு குறைந்துவிடும் என்று ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்தார். அந்த பாடத்தை நான் கற்றுக்கொண்ட பொழுது கதாநாயகன் ஆதாம், கதாநாயகி ஏவாள், இந்த ரெண்டு பேரும் ஏதேன் தோட்டத்தில் சரித்திர கதாநாயகன் இயேசு கிறிஸ்து அவர்களை வைத்தார். அதற்கு ஒரு சாத்தான் என்னும் வில்லன் இல்லை என்றால் அந்த கதையே சோபிக்காது. அந்த சாத்தான் வேணும். ஆகவே கதாநாயகன் இயேசு கிறிஸ்து பிற்பகுதியிலே வாழ்க்கையை இன்பியலாக மாற்றி சிலுவையில் சாதனை செய்திருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவின் சிறப்பை கொடியட்டி பறக்கச் செய்வது சாத்தானின் பிரவேசம். சாத்தான் இருப்பதினால்தான் அவனை எப்படி தேவன் தோற்கடித்தார், தன் ஜீவனையே கொடுத்து தோற்கடித்தார் என்று இயேசு கிறிஸ்து தமது அன்பை உலகிற்கு கோலமிட்டு காட்டுவதற்கு ஒரு சாத்தான் என்னும் வில்லன் தேவைப்பட்டது என்று பார்க்கிறோம். கிறிஸ்தவர்களை பிசாசு பிடிக்குமா என்ற கேள்வி நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், மனிதன் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற மூன்று கூறுகளை உடையவன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். அவன் ஆவியில் புது சிருஷ்டியாயிருக்கிறான், புது படைப்பாக இருக்கிறான். ஆனால் சரீரத்தில் பழைய மாதிரி தான் இருக்கிறான். அவனுக்கு தலையில் முடியில்லை, வழுக்கையாக இருந்ததென்றால் ரட்சிக்கப்பட்டவுடன் முடி முளைத்து விடாது. அவன் சரீரம் அப்படித்தான் இருக்கும். அவன் அதற்கு முன்பு, ரட்சிக்கப்பட்டதற்கு முன்பு எப்படி அவனுடைய மனது சிந்தனை செய்ததோ பெருமளவில் அப்படித்தான் சிந்தனை செய்யும். வசனத்தை படிக்க படிக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வளர அவனுடைய ஆவியானது சரீரத்தையும் மனதையும் கட்டுப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுதுதான் அது ரட்சிப்பினுடைய முழு பலனையும் அந்த மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும். அதுவரைக்கும் ஆவியில் புது மனிதனாக பழையவைகள் ஒளிந்து போயின என்னும் வாழ்வை உடைய ஒரு விசுவாசிக்கு அவனுடைய மனதில் பிசாசு தாக்கலாம், அவனுடைய சரீரத்தில் பிசாசு தாக்கலாம். ஆகவே அதை மனதிலும் சரீரத்திலும் பிசாசு தாக்காமல் இருக்க வேண்டுமென்றால் அதற்கு தேவனோடு நடை போட வேண்டும், ஏனோக்கை போல் நடை போட வேண்டும். ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் ஆண்டவரோடு நெருங்கிய உறவு நமக்கு தேவைப்படுகிறது. வேதத்திலிருந்து பிசாசு மனிதனை தாக்குவதை சொல்ல முடியுமா? மார்க் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் அந்த யூத ஆலயத்திலே ஒரு பிசாசு பிடித்த ஒரு மனிதன் இருக்கின்றான். அந்த பிசாசு பிடித்த மனிதனை நம்மனா என்ன செய்வோம்? பிசாசு பிடிச்சி யாராவது சத்தம் போட்டு இருந்தாங்களா அவங்கள ஆலயத்தை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிடுவோம். ஆனால் இயேசு கிறிஸ்து பிசாசத்தான் வெளியே போக சொன்னார், அவங்கள இருக்க வச்சுட்டார். அந்த காலத்தில் யூத ஆலயத்திற்கு யாரெல்லாம் செல்லக்கூடாது என்று சொன்னால், ப்ராஸ்டிடியூட்ஸ், ஒழுக்க நெறி கட்டவர்கள், அவர்கள் ஆலயத்திலே உள்ளவே போகக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, குடிகாரர்கள் ஆலயத்திற்குள் வரக்கூடாது அந்த காலத்தில். மூன்றாவது, டாக்ஸ் கலெக்டர், வரி வசூலிப்பவர்கள் ஆலயத்திற்கு வரக்கூடாது. சகேயு டாக்ஸ் கலெக்டர், அவன் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்க்க விரும்புகிறானா, கோயிலுக்கு போனான்னா சகேயு அனுமதிக்கப்பட மாட்டான். சினகாகில் சகேயு அனுமதிக்கப்பட மாட்டான். ஏன்னா அவன் டாக்ஸ் கலெக்டர், வரி வசூலிப்பவர். ஆகவே இந்த பரிசேயர்கள் யாரெல்லாம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சர்டிஃபிகேட் பண்ணாதான், ப்ரீ அப்ரூவல் இருந்தால் தான், ஏற்கனவே இவன் வரலான்னு சொல்லி இருந்தால் தான் அவங்க அந்த கோயிலில் உட்காரலாம்.
அவனுடைய வாழ்க்கை சரியில்லைன்னா அவனுக்கு கோயிலில் அனுமதி செய்ய மாட்டாங்க. இப்படி கோயிலில் அனுமதி பெற்று வந்த ஒரு பிசாசு பிடித்த மனிதனை மார்க் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆகவே கள்ளு குடிக்கிறவனை விட பிசாசு பிடிச்சவன் மோசம்தான். கள்ளு குடித்தவனை, மது அருந்தியவனை ஆலயத்தில் பரிசேயர்கள் அந்த நாட்களில் அனுப்பவில்லை. ஆனால் பிசாசு பிடித்தவர்கள் அங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். ரட்சிக்கப்பட்ட விசுவாசியை பிசாசு தாக்க வேண்டும் என்றால் அதற்கு அவனுடைய உள்ளத்தின் மூலமாகத்தான் அது பிரவேசித்து மனதை முதலில் தாக்கி இரண்டாவது சரீரத்திற்குள் அது செல்லும். ஆகவே a born again believer can open the door for the demon in his mind. மனது என்னும் அந்த நுழைவாயில் வழியாக பிசாசு நுழைந்து அவன் மனதை கெடுத்து பாவத்திற்குள்ளே தள்ளி அவனுடைய சரீரத்தையும் பாவத்திற்குள்ளாக்குகிறது. ஆகவே ரட்சிக்கப்பட்டவன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பிசாசுக்கு கதவை திறக்கக்கூடாது. எப்படி பிசாசு வருகிறது? பேராசை. When you are greedy, மற்றவர்களுடைய சொத்தை எடுக்க வேண்டும், அந்த நிலத்தை அபகரிக்க வேண்டும், இந்த போஸ்டில் அவனுக்கு ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவனை அந்த வேலையிலிருந்து இறக்க வேண்டும். எப்படியெல்லாம் அந்த கிரீட் என்று சொல்லப்படுகிற பேராசை இருந்தால் பிசாசு நுழைய வாய்ப்பு இருக்கிறது. இதில் வந்து பிசாசுக்கு சிலர்லாம் சின்ன கதவு திறப்பாங்க. சின்ன கதவு திறந்தால் சின்ன பிசாசு, ரொம்ப பெரிய கதவு திறந்தால் பெரிய பிசாசு. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வேண்டாத ஒரு செடி முளைக்குன்னு வச்சுக்கிங்க. அது முளைச்ச அஞ்சாவது நாளில் நான் பிடுங்கினா ஈஸியாக பிழை பிடுங்கிடலாம். அது வளர்ந்து பெரிய மரமாகி ஆணி வேர் விட்ட பிறகு அதை கோடாரி வச்சு தான் வெட்டணும். ஒரே நாளில் வெட்ட முடியாது. It will take time. ரெண்டாவது பெருமை, pride. Spiritual pride is very very dangerous. ஆண்டவர் செய்ததை நாம் செய்ததாக சொல்லக்கூடாது. ஆகவே இங்கே நாம் சாட்சிகள் வாசிக்கிறோம். அந்த சாட்சிகள் நான் மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கிறேன், யாரையும் சுகப்படுத்துவதற்கு எனக்கு சக்தி கிடையாது, ஆற்றல் கிடையாது. என் ஆண்டவர் எனக்கு சொன்னபடி நான் செய்கிறேன், அவர் சொன்னபடி நான் பேசுகிறேன். மேடை ஏறிவிட்டேன் என்று சொன்னால் I am plugged to heaven. I am very sensitive to the words of God, the voice of heaven, and I respond to the voice of heaven. ரட்சிக்கப்பட்டவன் தன்னை பாவம் என்னும் சிக்கல்களுக்குள்ளே மாட்டிக்கொண்டால் அது எவ்வளவு பயங்கரம். அவன் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு எப்படி இருந்தானோ அதைவிட மோசமான நிலையிலே ரட்சிக்கப்பட்டு பாவம் செய்கிறவன் அவன் தண்டிக்கப்படுவான். அவனுடைய பின்னிலை முன்னிலையை விட மோசமாக இருக்கும் என்று பேதுருவின் இரண்டாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும்.
நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து உலகத்தின் அழிவு சக்தியிலிருந்து தப்புவிக்கப்பட்டவர்கள் மீண்டும் அந்த உலகத்தின் சக்தியிலே பாவத்திலே சிக்கி ஆட்கொள்ளப்பட்டால் அவர்களுடைய பின் நிலைமை முன் நிலைமையை விட கேடுள்ளதா இருக்கும் என்று சொல்லி ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஆவிகளை பகுத்தறியும் வரம் அது ரொம்ப முக்கியமான வரம். ஆதாம் ஏவாள், பிசாசு அங்கே வந்து அவர்களை சோதிக்க ஆரம்பிக்கிறான். ஆதாம் ஏவாளுக்கு ஆவிகளை பகுத்தறியும் வரம் இருந்தால், பொல்லாத பிசாசே நீ என்னை வஞ்சிக்கத்தான் வந்திருக்கிறாய் என்று கண்டுபிடித்திருப்பார்கள். முதலாவது ஏவாளுக்கு அந்த ஆவிகளை பகுத்தறியும் வரம் இல்லாததினாலே தான் அவள் விலக்கப்பட்ட கனியை புசித்து பாவத்திற்கு உள்ளாகி உலகத்தையே பாவத்துக்குள் தள்ளிவிட்டாள். So this gift is a very important gift so that you do not commit sin. You are aware of the evil spirits and godly spirits. கர்த்தருக்குள் அன்பார்களே, இது மிகவும் முக்கியமான ஒரு வரமாக இருக்கிறது. முதலாவது இந்த வரம் இல்லாத காரணத்தில் தான் உலகம் இந்த கேடுபாடான கஷ்டத்திற்குள் தள்ளப்பட்டது என்று பார்க்கிறோம். ஆகவே Eve failed to identify and discern the tempter, which resulted in her fall, ushering sin and death into this world. This gift has a close relationship to the word of knowledge. அதாவது word of knowledge என்று சொல்லுவது ஒரு நபரை பார்த்தவுடன் அவருக்கு என்ன தேவை என்று சொல்லுவது. டாக்டர் ஜெயச்சந்திரனை பார்த்தவுடன் உங்களுடைய இடது முழங்காலில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதற்காக ஜெபிக்க விரும்புகிறேன். He didn't tell me anything, but God told me. கர்த்தர் தெளிவாய் ஆவியின் குரலை கேட்கிறதுனால சொல்ல முடிந்தது. ஆகவே இந்த ஆவிகளை பகுத்தறியும் இந்த வரம் செயல்பட வேண்டுமென்றால் உங்களுக்கு the gift of word of knowledge, அறிவு என்னும் சொல்வளம் உங்களுக்கு தேவைப்பட்டதாக இருக்கிறது. ஆகவே பிசாசின் உலகத்தை பற்றி நான் கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். பிசாசின் உலகத்திலே நான்கு பிரிவுகள் பிசாசுகள் இருக்கின்றன. எபேசியர் ஆறு பன்னெண்டு.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
நமக்கு மல்யுத்தம் இரத்தமும் மாம்சமும் உள்ள மக்களோடு கிடையாது. We don't wrestle against flesh and blood.
Our wrestling is against four kinds of demons. நான்கு பிரிவுகள் பிசாசிலே இருக்கிறது. அது இங்கே நம்ம வாஸ்தா நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா முதலாவது போட்டிருக்கு நமக்கு யாரோடு போராட்டம் இருக்குதுன்னு எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் பவுல் சொல்லும்போது முதலாவது சொல்கிறது துரைத்தனங்கள். ஆங்கில வேதாகமத்திலே பிரின்சிபாலிட்டிஸ் என்று போடப்பட்டிருக்கிறது. துரைத்தனங்கள் என்பது, துரைத்தனங்கள் என்ற அந்த சொல்லுக்கு அர்த்தம் துரைத்தனங்கள், பிரின்சிபாலிட்டிஸ், ஆர்காஸ் என்று அழைக்கப்படுகிற பிசாசின் கூட்டம். Archos is a group of demons, ground demons. பூலோகத்தில் பூமியின் தளத்தில் செயல்படக்கூடிய அந்த பிசாசுகளின் கூட்டம். இரண்டாவது எக்ஸூசியாஸ். எக்ஸூசியாஸ் என்பது அதிகாரங்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. அதிகாரங்கள் என்பது அரசியல் தலைவர்கள் அல்லது அதிகாரிகள் செலுத்தும் அதிகாரம் அல்ல. அதிகாரங்கள் என்று சொல்லப்பட்டது கிரேக்க வார்த்தையிலே எக்ஸூசியா என்று வாசிக்கிறோம். அது எதை குறிக்கிறது என்றால் அது ஒரு பிசாசின் கூட்டத்தை குறிக்கிறது. துரைத்தனங்கள், அதிகாரங்கள், இந்த ரெண்டும் ரெண்டு விதமான பிசாசுகள் பூமியின் மேல் தளத்தில் செயல்படுகிற சாதாரண பிசாசுகள். இந்த சாதாரண பிசாசுகளில் அவைகள் இயேசுவின் இரத்தத்துக்கு பயந்து அவைகள் செயல் இழக்கின்றன. ஆனால் இன்னும் ரெண்டு வகையான பிசாசுகள் ரெண்டாம் வானத்தில் இருக்கிறது. நாம் வசிக்கிற பூமி செகண்ட் ஹெவன் என்று அழைக்கப்படுகிற இரண்டாம் வானம், த ஸ்டாரி ஹெவன், த அந்த நட்சத்திரங்கள் கோள்கள் உள்ள அந்த இரண்டாம் வானத்தில் ஒரு பகுதியிலே இந்த பிசாசுகளின் கூட்டம் இருக்கிறது. மூன்றாவது இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி. அந்தகாரம் என்றால் இருள், இருளின் ஆட்சியாளர். பிரபஞ்சம் என்று சொன்னால் சமஸ்கிருதம், இவ்வுலகம். Rulers of darkness of this world, இருளை ஆட்சி செய்கின்ற ஒரு பிசாசின் கூட்டம். இது பெரிய கூட்டம். இது கிரேக்கத்திலே காஸ் மொக்ரட்டோராஸ், காஸ் மொக்ரட்டோராஸ் என்ற பதத்திலே அளிக்கப்படுகிறது. இதுவும் ஒரு பிசாசின் கூட்டம். நான்காவது அது வந்து ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் என்று இராணுவத்தில் இருக்கிறது. ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெரிய விமானம் கடத்தப்பட்டதென்றால் அந்த விமானத்தின் மேல் பகுதியை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்து அந்த ஹைஜாக்கர்ஸை ஷூட் பண்ணுறவங்க தான் ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ். கடினமான பயிற்சி பெற்று உயிர் இழந்து போகக்கூடிய நிலையில் உள்ள ஆபத்தான செயல்களில் ஈடுபட்டு அந்த மக்களை விடுவிக்கும் பணியில் ஈடுபடுபவர்கள் ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் எஸ்டிஎஃப் என்று அவர்கள் அழைக்கப்படுவார்கள். ஆகவே பிசாசின் உலகத்திலும் எஸ்டிஎஃப் இருக்கிறது. வான்வெளியில் உள்ள தீய ஆவிகள், spiritual wickedness in high places.
நியூமெட்டிகா டீஸ் பொனரியாஸ், நியூமெட்டிகாஸ் டி பொனரியாஸ் என்று சொல்லி கிரேக்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு பிசாசுகளின் கூட்டத்தில் ரெண்டு பிசாசுகள் கிரவுண்ட் டீமன்ஸ். இதை இயேசுவின் இரத்தத்தினால் நாம் துரத்தி விடலாம். ஆனால் அதற்கு மேல் உள்ள ரெண்டு பிசாசுகளின் கூட்டம், அந்தகார லோகாதிபதியின் வேலை என்னவென்று சொன்னால், கணவன் ரட்சிக்கப்பட்டிருக்காரு, மனைவி ரட்சிக்கப்படல, அல்லது மனைவி ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, கணவன் ரட்சிக்கப்படல. இந்த கணவனை ரட்சிக்கப்பட விடாதபடிக்கு பாதுகாத்து கொள்ளும் வேலை அந்தகார லோகாதிபதியின் வேலை. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே,
தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
இப்பிரபஞ்சத்தின் தேவன் அவர்கள் கண்களை குருடாக்கி போட்டார். சரீரப்பிரகாரமான கண்கள் இருக்கிறது, ஆவிக்குரிய கண்களை அந்தகார லோகாதிபதி குருடாயிருக்கான். அப்போ மனைவி ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, கணவன் ரட்சிக்கப்படல. மனைவி என்ன ஜெபம் பண்ணணும்? கர்த்தாவே, அந்தகார லோகாதிபதியை என் கணவனை விட்டு போகும்படி நான் ஜெபிக்கிறேன், தேவதூதர்களை அனுப்பி அந்த அந்தகார லோகாதிபதியை போகச் செய்யுங்க அப்படின்னு அவன் போயிட்டான்னா இவர் காஸ்பல் மேலே ஆசை வந்துடும், சுவிசேஷத்தை கேட்க அவருக்கு ஆவல் பிறந்துவிடும். அதற்கப்புறம் நீங்கள் சுவிசேஷத்தை சொன்னீங்கன்னா எளிதாய் ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே when we go to preach in a village, spend some time in casting out அந்தகார லோகாதிபதியை விலக்கி ஜெபம் பண்ணிட்டு தான் அங்கே போவோம். அப்போ தான் ஈஸியாக நடக்கும். அந்தகார லோகாதிபதி ரட்சிப்பை கண்டுவிடாதபடி மனிதர்களை குருடாக்கி போட்டான். அந்த அந்தகார லோகாதிபதி ஒருத்தனை விட்டு பிறப்பிட்டான்னா அவனுக்கு சுவிசேஷத்தின் மேல் வாஞ்ச வந்துடும். எல்லாருக்கும் உள்ளத்தில் ரட்சிக்கப்படணும்னு சொல்லிட்டு ஒரு வாஞ்சை இருக்குதுயா. Man is an eternal being. There is a deep desire for man to live eternally. நித்தியமாய் மனிதன் வாழ வேண்டும் என்னும் ஒரு வாஞ்சை அவனுடைய அடித்தளத்தில் பதிந்திருக்கிறது. மலையில் போயிட்டு கஷ்டப்பட்டு ஏறி சுரேஷ்குமார் அப்படின்னு எழுதுவான். ஏன்? எல்லாரும் பார்க்கட்டும் பேர். நான் செத்து போனாலும் என் பேர் அங்கே இருக்கணும், மலையில் எதையோ வருஷம் இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, பஸ்ஸில் ஆணி வச்சு எழுதுவாங்க, தான் பேர் எழுதுவாங்க. அடுத்த தடவை அந்த பஸ்ஸில் போகும்போது ஆ அந்த சீட்டில் உட்காந்து நான் அன்னைக்கு எழுதுனது இன்னும் இருக்கு பார், நீ செத்து போனாலும் இருக்கும் அது. ஏன்? There is a thirst for knowing the Lord. I was working in a place called Papanasam. பாபநாசத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் போய் எல்லாரும் போய் ஒரு டிப் குளிப்பாங்க. பாவம் நாசம் ஆகிற ஆறு ஓடுகிறது. அப்போ நான் பார்க்கும்போது எனக்கு வரும், நம்ம வந்து பேப்டிசம் கொடுக்குறோம், எல்லாருக்கும் ஒரு பேப்டிஸ்ட் மேலே ஆசை இருக்குது. என்ன ஆசை இருக்குது? பாவம் நாசமாகணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஆனால் அது எப்படி நாசமாகிறது அப்படின்னு நம்ம விளக்கம் சொல்லி மூக்கிறோம். அந்த விளக்கம் சொல்லிவிட்டதென்றால் அவர்கள் யார் போய் அதில் குளித்தாலும் கர்த்தர் அவர்களை கனப்படுத்துவார். By going into the water, your old man is buried. When you come out, a new man comes out. So what is baptism? Baptism is a burial service as well as a resurrection service. அப்போ ஞான ஸ்நானங்கிறது ஒரு அடக்க ஆராதனை, ஒரு உயிர்த்தெழுத ஆரா ஆராதனை, ரெண்டு ஒரே நேரத்தில் நடக்கிற ஒரு சம்பவம். ஆகவே அந்த ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் நியூமெட்டிகாஸ் பெனரியாஸ் அதை பற்றி பார்க்கும்போது என்னன்னு சொன்னால், அது வந்து எந்த இடத்துலையாவது ரிவைவல் நடக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல போங்கன்னு சொல்லி அனுப்பிடுவான். ரிவைவலை ஸ்டாப் பண்ணு, அந்த பிரசங்கியார் யார், அவரை நிறுத்து அப்படிப்பார். பெல்லாரியில் ஒரு பெரிய மீட்டிங், நானும் சாம் தரம் என்று சொல்லி ஒரு பெரிய ஊழியக்காரர் அந்த காலத்தில் இருந்தார். சாம் தரமும் நானும் ப்ரீச்சிங் போயிருக்கோம். ப்ரீச்சிங் போக டூ தௌசண்ட் பீப்புள் வருது. அவ்வளோ பேர் இருக்கும்போது அஞ்சு மந்திரவாதிகள் வந்து இந்த இந்த கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் ரிஜிஸ்டர் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பே பண்ணி அஞ்சு நாலு இடத்துல உட்காந்து அப்படியே சாண்டிங் மந்திரம். சாம் தரம் முதல்ல மேடையில் ஏறினார். மேடையில் ஏறி பிரசங்கம் பண்ணும்போது ஒரு பாட்டு பாடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஏன்ட்ட வந்து என் வயத்தை கலக்குது, நான் ஹோட்டலுக்கு போகிறேன், நீங்கள் பிரசங்கம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அவர் போயிட்டார். உடனே நான் அவர் போயிட்டு கொஞ்சம் வந்து அடுத்த பிரசங்கம் அவர் பண்ணுவார்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந்து நான் ஏறினேன். நான் ஏறினா என் வயிறும் கலகலா கலக்கலா ஆரம்பிச்சு. உடனே நான் நினச்சேன், என்னடா வழக்கமாக சாப்பிட்ற இட்லி தான் சாப்பிட்டா அது குறைச்சி வேறு சாப்பிட்ருக்கோம், இன்றைக்கி வயறு குலுங்குறதுக்கே குளறடி குளறுபடி ஆகிறதுக்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அப்போ தான் ஞாபகம் வந்து அவர் போனார்னு. நான் போக மாட்டேனா? அப்போ தான் புரிஞ்சேன், இங்கே எங்கேயோ அந்தகார லோகாதிபதி உட்கார்ந்துட்டு இருக்கான், என்னை பிரசங்கம் பண்ண விடாமல். இயேசுவின் நாமத்தில் you spirit of special task force போ, வானமண்டலத்து பொல்லாத ஆவிகளின் சேனைகள் இறங்கியிருக்கு. ரெண்டாயிரம் பேர்னா ரெண்டாயிரம் பேர் இறங்கிடுச்சு. அங்கே இறங்கி நான் ஜெபம் பண்ணுறேன், பிரசங்கம் பண்ணாமல் ஜெபம் பண்ணுறேன், கடிந்து கொண்டு ஜெபம் பண்ணுறேன். அந்த நேரத்தில் அஞ்சு பேர் எந்திரிச்சு கூட்டத்தை விட்டு வெளியே ஓடுறாங்க வேகமாக. Our prayer is so powerful, we can with anointing, trusting on the Lord Jesus Christ, cast out the special task force. அநியாயமாய் சில மக்களுக்கு கேஸ் போட்டுறாங்க. அதெல்லாம் நீக்கிறதுக்கு பரலோகத்தின் வழக்கு மன்றத்தில் நாம் பதிவு செய்ய வேண்டும். நம்முடைய வார்த்தைகளுக்கு பதில் இருக்கிறதுன்னு பார்க்கணும். இந்த முதல் ரெண்டு கைண்ட் ஆஃப் பிசாசு இருக்குது பாருங்க, எது? துரைத்தனங்கள், அதிகாரங்கள். இந்த ரெண்டு பிசாசு நம்ம போன்னு சொன்னாலே போயிடும்.
இயேசு கிறிஸ்து சொல்லும்போது உம்முடைய நாமத்தினால் நாங்கள் பிசாசுகளை துரத்தினோமே அப்படின்னு சொன்னாங்க. என்றாலும் அவர்கள் என்ன சொன்னார் இயேசு அவங்கள பார்த்து? அக்கிரம செய்கைக்காரர்களே. ஏன் அப்படி சொன்னார்? பிசாசு துரத்துனவங்களை அப்படி சொல்லாமா? அவங்க அனாயிண்டிங் தான் துரத்திருப்பாங்க. அனாயிண்டிங் தேவையில்லை. இந்த பிசாசு இந்த பிசாசு என்ன நினச்சிக்கும், போ அப்படின்னாலே இவர் பெரிய ஆள் போல் இருக்கு, போ சொல்லிட்டார், போயிடுவோன்ட்டு போயிடும். அந்த நூற்றுக்கு அதிபதி ஒருவனை போ என்றால் போகிறான், வா என்றால் வருகிறான். எங்கே போகணும்னு கேட்க மாட்டான், போயிட்டே இருப்பான். ஐயா போ சொன்னார், எங்கே போகிறது? அது கேட்கலையே. முட்டாளாக போனால் போகிறவங்க எங்கே போகணும்னு கேட்டு போகணும் இல்லையா? இந்த பிசாசுகள் ஏசுனா போ அப்படின்ன உடனே அது போயிடும். அதனால தான் இப்படி இடியட் பிசாசுகளை துரத்துறவங்களை பார்த்து தான் அவர் சொல்கிறாரு, அக்கிரம செய்தி செய்கைக்காரரே போங்க அப்படின்றார். ஆனால் ஞானமுள்ளவர்களாய் வானமண்டலத்து பொல்லாத ஆவிகளின் சேனைகளையும் மற்ற அந்தகார லோகாதிபதிகளையும் விலக்குவதற்கான அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். The anointing is coming. There is great power is coming. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த ஆவிகளை பகுத்தறிதல் என்பது it is not mind reading. Science called E S P, extra sensory perception. E S P is extra sensory perception. அதாவது நிறைய பேருக்கு இந்த மூளையை ட்ரெயின் பண்ணி பிசாசின் சக்தியினால் இஎஸ்பியை ட்ரெயின் பண்ணதுக்கு மக்களுக்கு பயிற்சி கொடுக்கிற பகுதிகள் இருக்கின்றன. அதனால் எதிரிகள் எங்கே வரான்னு மூளையிலே கண்டுபிடிடா அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களை என்ன செய்வாங்க, அவங்கள ஒரு பக்கத்தில் நிறுத்தி வச்சுட்டு ஒரு திரையை வச்சு அங்கே அஞ்சு பந்தை வச்சு எத்தனை பந்து இருக்குன்னு சொல்லுன்னு ஒவ்வொருத்தரையாக சொல்ல சொல்லுவாங்க. எவன் கரெக்டாக எத்தனை பந்து இருக்குன்னு சொல்கிறானோ அவனுக்கு இஎஸ்பியை டெவலப் பண்ணுறதுக்கு ட்ரெயினர்ஸ் இருப்பாங்க, டெவலப் பண்ணுவாங்க. இது it is not mind reading, it is not related to psychiatry, it is not occultism, it is purely the grace of God. எலிசாவை பற்றி பார்க்கும் பொழுது எலிசா அந்த ஆவிகளை பகுத்தறிகிற அந்த வரத்தை உடையவனாக இருந்தான் என்று பார்க்கிறோம். எலியா சொல்கிறான் எலிசாவை பார்த்து, நான் எப்பொழுது எடுத்துக்கொள்ளுவேன், நான் எப்பொழுது எடுத்துக்கொள்ளுவேன் என்று தெரியாது. No, that, that's அந்தகார லோகாதிபதி is shouting there. I'm going to take that case and deal with that case. The demon cannot stand when I preach about the demon. It will touch the P A system, or if anybody is having some demonic power, it will manifest. Okay, in the name of Jesus Christ of Nazareth, I arrest the spirit till the service is over. You have no right to disturb the service. Praise the Lord. எலியா சொல்றான், எப்பமாவது நான் புறப்படும் பொழுது நீ பார்த்தால் உனக்கு அந்த இரட்டிப்பான வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே எலிசாவின் கண்கள் அந்த திரையை கிழிச்சிருது.
திரையை கிழிச்சிட்டு அங்கே பார்க்கிறது. அவன் இரட்டிப்பான வரங்களை பெற்றுக்கொள்கிறான். என்ன ஒரு வல்லமையின் காரியம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, எலிசாவுக்கு ஆவிகளை பகுத்தறியும் வரம் அதிகமாக இருந்தது. இந்த துரைத்தனங்கள் அதிகாரங்கள் வந்து பழைய ஏற்பாட்டில் ரொம்ப கூத்தாடிக்கிட்டு இருந்தது. இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் இந்த ரெண்டு டீமனுக்கும் மூளையை எடுத்துட்டார். இப்போ அது ரோபோ. கொலோசியர் ரெண்டு பதினஞ்சு.
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு ஆர்காசையும் எக்ஸூசியாசையும் பவர் இழக்கச் செய்து அவர்களை உரிந்து கொண்டு, வல்லமை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார்.
சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் வெற்றி அடைஞ்சதுனால இந்த பிசாசு வர முடியாது. இந்த பிசாசு தான் சரீரத்தில் உட்கார்ந்து நோய்களை கொடுக்கும். So these are idiotic demons. அவங்களுக்கு நெஞ்சு வலி வரும். எ- எதனால? நெஞ்சில் ஏதோ பிரச்சனை இருக்கிறதுனால அல்ல. நெஞ்சு வலி வரும். எப்போ வரும்? இவங்க ஏதாவது வழி திறந்திருப்பாங்க, பிசாசு உள்ளே நுழைஞ்சிருக்கும், அந்த நெஞ்சு வலி வரும். இந்த இடியாட்டிக் பிசாசு உட்கார்ந்து வலியை கொடுக்கும். இவங்க உடனே டாக்டர் ஓடுவான். அவர் என்ன சொல்வார்? நிறைய டெஸ்ட் எடுப்பார். எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தாலும் எல்லாம் நல்லா தான் இருக்குமா அப்படின்வாங்க. டாக்டர் எல்லாம் நல்லா இருந்தும் உடல் நல்லா இல்லையே, அதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்தோம். அப்படி உள்ளவங்க எங்கிட்ட வந்தால் கண்டுபிடிச்சிருவோம். ஏ பொல்லாத பிசாசே, ஏன் நெஞ்சு வலி கொடுக்குற, போ, அவ்வளோதான் போயிடுது. இப்படி தினந்தோறும் பாஸ்டர் நீங்கள் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணுவீங்கன்னு நினச்சோம். ஏய் உனக்கு ரொம்ப நேரம் நெஞ்சு வலி இருக்குன்னா எவ்வளோ நேரம் நெஞ்சு வலி இருக்குன்னு கேட்டு அவ்வளோ நேரம் ஜெபம் பண்ண முடியுமா? இதெல்லாம் இடியட் பிசஸ்ஸு, இதுக்கு இப்படின்னா போயிடும். அதனால் ஜோ ரொம்ப ஜெபம் பண்ண முடியாது. நிறைய பேருக்கு அவுட் பேஷண்ட்டாக இந்த பிசாசை துரத்தி உடனே டெலிவரன்ஸ் கொடுக்குறோம் டெய்லி. உள்ள அன்பின் பரமபிதாவே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன், பாரத்தோடு ஜெபிக்கிறேன். ஆவிகளை பகுத்தறியும் வரம் எங்களுக்கு அதிகமாய் தேவைப்படுகிறது. ஆவிகளை பகுத்தறியும் வரத்தை கர்த்தர் தரும்படி பாரத்தோடு ஜெபிக்கிறேன். ஆவியானவருக்கு அவனவனுக்கு பகிர்ந்தளிக்கிறார் என்று சொன்னபடி ஆவிகளை பகுத்தறியும் வரத்தை தரும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Two thousand fourteen January thirteenth, fourteenth, fifteenth in Trichy, I am conducting a webinar. I am giving deep spiritual messages. You can experience the supernatural power of God. The messages will be in English with translation into Tamil. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி பதிமூன்று முதல் பதினைந்து வரைக்கும் திருச்சியில் வெபினார் என்று ஒரு கருத்தரங்கு நடக்க இருக்கிறது. அதில் நான் செய்தி அளிக்கிறேன். விவரங்களுக்கு ஜீவக்குரல் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.